Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசுலேருந்து கிளர்க்குக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன். டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் வரலும் கொடுத்துருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணலாம். இதற்கான மோர் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஆனா பெண்ணா, உங்களோட அட்ரஸ்ஸு, ஆதார் நம்பரு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அது பக்கத்துலேயே ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணுமா இல்லையா அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து ஈஸியாக இருக்கும். ரெண்டு பேஜ் தான் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எழுத்தர் அப்படின்ற போஸ்ட்டு, இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் ஓகே. ஓகேங்களா? எல்லோரும் டென்த்து படிச்சிருப்பீங்க, அவங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? பதினஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வந்து சேல்ரி. ஓகேங்களா? ஸ்டார்டிங் சேல்ரி. இது கூட உங்கள் உங்களுக்கு அலோவன்ஸுமே வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு எயிட்டீன் ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கு இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் ஜெராக்ஸ் எல்லாம் வைப்பீங்க இல்லையா, எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு அதெல்லாம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசிதை பதிவு பெற்ற அலுவலர், அதாவது கெசட் பி ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிசியுமே வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் லாஸ்ட்டாக எங்கே படிச்சிங்களோ அதனோட டிசியும் வந்து கரெக்டாக அட்டாச்மெண்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினத்தில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் பத் மார்ச் பத்தாம் தேதியிலிருந்தே அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நேர்லேயும் கொடுக்கலாம், தபால் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரலும் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலிருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டென்த்து தான் வந்து இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு வேக்கண்ட்டு தான் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட எதனா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.